Hi friends, welcome to Safina Vlogs. First டைமாக லைவ் ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் ஏதாவது டிஸ்டர்பன்ஸாக சவுண்ட் வந்துச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எதை பற்றினா, எங்கள் அம்மா வச்சிருக்க மாடி தோட்டத்தை பற்றி ஃபுல்லாக அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. எங்கள் அம்மா என்ன மாதிரி செடி வச்சிருக்காங்க, அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்கன்றத பற்றி ஃபுல்லாக vlog-ஆ போட்டிருக்கேன் நான். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். உங்களுக்கு ஏதாவது செடியை பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா?
செடி சொல்லுங்க.
இது வந்து பச்சை துளசி, இது வந்து கருந்துளசி.
ரெண்டுமே ஒரே இதுல வச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை, தனித்தனியாக வேறு இதில் வச்சுருந்தேன். அது இப்போ மழை பெஞ்சனால கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு இதில் மட்டும் இருக்குது.
ஆ.
இனிமேல் வேறு இதில் போடுவேன்.
இதை பத்தி சொல்லுங்கம்மா. இது என்ன செடி?
இது வந்து ஸ்ட்ராபெரி.
இங்கெல்லாம் வருதா இந்த கிளைமேட்டுக்கு?
ஆ சூப்பராக ரெண்டு மூணு பழம் வந்துச்சு.
ஆ.
இப்போ தான் திரும்ப தழுத்து இப்போ நிறையா வந்திருக்குது. இந்த இப்படி கொடி விடுதுல, இதுக்கப்புறம் இதில் பூ பூத்து அது ஒரு மாதிரி காய் வரும் மஞ்சள்.
இப்போ இதுக்கப்புறம் எந்த இடத்துல பூ பூக்கும்? இதா?
ஆமாம் ஆமாம். இது இந்த மாதிரி கொடி கொடியாக வந்தா அந்த வந்தா வந்துச்சுல, இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி வரும்.
ஆ. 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 ஆ.
அது வந்து அப்படியே நல்லா நிறையா பழம் வரும்.
சரி, நம்ம ஊர் கிளைமேட்ல நல்லா வருமாமா இது?
நல்லான்னு சொல்ல முடியாது, ஆனால் வந்து வரும், வருது, ஓரளவுக்கு வருது.
ஆ.
ஏதோ அப்படியே பழமும் போ காய்க்கும், நல்லா தான் இருக்கும்.
ஆ. சரி, ஓகே.
இதை ஒன்று தான் வாங்கி வச்சேன். இப்போ இதையுமே இதை இந்த இப்படி இதை வந்து இந்த இப்படி எடுத்து இது வேறு இதில் தொட்டியில் வச்சோம்னா அப்படி இதே மாதிரியே வந்துடும்.
ஆ. ஆ. அப்படியா?
ஃபஸ்ட்டு வச்சுருந்தேன் ஒரு ஆறு இதில் வச்சுருந்தேன் வரிசையாக.
ஆ. சரி சரி சரி. ஆ.
இப்போ இனிமேல் எடுத்து, இப்போ தானே மழை வருது, இனிமேல் எடுத்து வைப்பேன்.
சரி, ஓகே. நெக்ஸ்ட் இது என்னம்மா?
இப்போ மழை மண் மழை பெஞ்சனால அந்த மண்ணுக்குள்ளேருந்து வெளியே வந்திருக்கு.
மண் மண். ஆ. ஆ, இது என்ன பண்ணுவீங்க?
இது மாதிரி திரும்ப உள்ளே போட்டுருவேன். இதே மண்ணுக்குள்ளேயே தான்.
எதுல? எந்த மண்ணுல?
இந்த மண் அந்த மண் செடி எதில் வேணால் போட்டுடலாம். அந்த தவுதில் இதுமாதிரி பெருசெல்லாம் இருக்கும்.
ம்.
இது கொஞ்சம் குட்டினால வெளியே வந்துருச்சு போல்.
ஆ, எங்க பெருசுனா எதுக்குல?
அது பெருசுனா இதை விட நீட்டமாக நல்லா பெருசாகவே இருக்கும். இந்த இப்படி போட்டுருவேன். திரும்ப எடுத்து இந்த மண்ணுக்குள்ளே போட்டால் திரும்ப மண்ணுக்குள்ளேயே போயிடும். இது வந்து எலும் எலுமிச்சம்பழம் இது.
ஆ, சரி, இது என்ன? இந்த இந்த செடி சொல்லுங்க. அப்படி இந்த செடி இருக்கா எலுமிச்சம்பழம்?
ம் இந்த இருக்குல்ல, இந்த இந்த குட்டி.
இதுக்கு தான் நீங்க உரம்லாம் போடுறீங்களா?
ஆமாம், காய்கறி காய்கறியை மக்க வச்சு அந்த உரம்.
ஆ. ஆ.
அப்புறம் இது மாட்டு சாணம், ஆட்டு சாணம் அதெல்லாம் ரெடி பண்ணி மக்க வச்சு திரும்ப அதை உரமாக்கி அப்படியே போடுறது.
ம். ஆ. ஆ.
அப்புறம் வந்து வெரிஃபிக் கம்போஸ்ட்னு சொல்லி அங்கே பழப்பனையில் விற்பாங்க, அதுவும் வாங்கி போடுவோம்.
சரி. ஆ.
பாஞ்சு நாளைக்கு ஒரு தடவை, இந்த மாதிரி ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை.
ம். இது என்ன சொன்னீங்க?
இல்லை இது நிறைய காய் காய்ச்சிருச்சு.
ஆ.
பக்கத்து வீட்டுக்காரங்களுக்குலாம் அப்பப்போ வேணாம் அஞ்சு பத்து காய் அப்படி இப்படி ஆ நிறையா வந்துச்சு.
அவ்வளோ வருமா? ஆ.
இது இப்போ காய் ஓஞ்சிருச்சு, இன்னும் பூ பூக்கலையில்.
ஆ.
பூ பூத்துச்சுன்னா திரும்ப நிறையா காய் வரும்.
ஆ.
இதில் ஒன்று ரெண்டு மூணு இந்த இப்போ அன்னைக்கு கூட ஒரு நாலு காய் பிடுங்கினேன்.
ஆ.
இந்த இதில் இந்த ஒன்று ரெண்டு இந்த இருக்குல்ல,
ஆ, இருக்கு இருக்கு, இங்க இருக்கு, இங்கே இருக்குது உள்ள இந்த சைடு.
இந்த இங்கே இருக்குது, இந்த உள்ளே இருக்குது, இந்த இருக்குது, இந்த அந்த சைடு கீழே இருந்துச்சு இருக்குது.
ஒன்று ரெண்டு மூணு. ஆ.
ஒன்று ரெண்டாக அப்படியே ஒன்று ரெண்டாக பார்த்தோம்னா ஒரு அஞ்சாறு காய் வந்துடும்.
ஆ. சரி சரி சரி.
இதை சொல்லுங்கம்மா, இது என்னது?
இது வந்து ஆரஞ்சு பழம்மா. இதுக்கு பேர் குட்டி ஆரஞ்சு.
ஆ ஆஹா,
இது இப்போ நிறையா கவாத்து பண்ணியாச்சு இந்த செடியை வெட்டி வெட்டி கவாத்து கவாத்து.
என்னது? கவாத்தா? ஆ
ஆ ஃபஸ்ட்டு இப்படி ஃபுல்லாக இருந்துச்சு.
ஆ
இப்போ வெட்டிட்டதுனால இப்போ மழை பெய்யுதுல, இப்போ இனிமேல் இந்த மாதிரி பூ பூத்து இந்த பிஞ்சு இந்த விடுதுல இந்த எப்படி குறைஞ்ச குறைஞ்சது ஒரு நல்லா நிறையா பூ பூத்துச்சுன்னா நூறுக்கு மேலே கூட வரும்.
ம் ஆ நிறைய இருக்குமா குட்டி குட்டி. இங்க ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்தா ஒரு இதெல்லாம் நூறு.
ஒரே ஒரு தடவை எடுத்தாலும் ஐம்பது பழம் கூட இருக்கும்.
மரம் ஆனா மறுபடியும் மறுபடியும் பழுத்துட்டே இருக்குமா அதுல?
ஆ பழுத்துக்கிட்டே இருக்கும், பழுத்துக்கிட்டே.
ஆ, ஒரே செடி போதுமா?
ஒரு செடி தான். அந்த இந்த இருக்குல்ல அந்த இருக்குல்ல நான் இப்போ வெட்டிட்டேன்.
ஆ ம்
இது இந்த இப்போ இந்த இப்படி வருதுல்ல, இப்போ பூ பூத்தது எதுவுமே வேஸ்ட் ஆகாமல் பழம் வரும்.
ஆ அப்படியா?
ஆனால் நல்லா இருக்கும். ஆனால் புளிப்பு புளிப்பு நல்ல புளிப்பு.
டேஸ்ட்டு?
ஆரஞ்சு இது ஆரஞ்சு பழம் மாதிரி இருக்காது, எலுமிச்சம்பழம் மாதிரி இருக்காது, இது ஒரு பழமாக இருக்கும்.
ஆ
இதையுமே உன் தம்பி பிள்ளைய பிச்சு சக்கு சக்குன்னு சாப்பிட்ருக்கு.
இது என்னது?
இது வந்து கீரைம்மா.
ஒரு கீரை ஏகப்பட்ட கீரை போட்டுக்கோமா?
இதில் வந்து நிறையா இருக்கும். இதில் பல கீரை இருக்குது. இது வந்து குப்பைக்கீரை, இது வந்து இது வந்து இது தேங்காய் பொட்டு கீரை, இது வந்து பால் பசலி.
அது எப்படி அப்படி சமைப்பீங்க அப்படி? ம் ம்
ஆமாம், இது விதையும் போடுவேன், தானாகவும் வரும்.
ஆ
இந்த தடவை கொஞ்சம் தானாக வந்தது இருக்குது. அன்னைக்கு நல்லா நிறையா பிடிங்கி சமைச்சாச்சு.
சரி, இந்த இது நிறைய இருக்கு. இது என்னது? இது என்ன?
இதே குப்பைக்கீரை.
உப்பு கீரை. Okay okay.
அதே மாதிரி நிறையா இருக்கும். அரைக்கீரை இருந்தால் இதெல்லாம் அரைக்கீரை, அந்த கீழே இருக்கிறதெல்லாம் அரைக்கீரை, முள்ளுக்கீரை, பாலக்கீரை, பசலிக்கீரை, எல்லா கீரையுமே இருக்கும்.
ம் ம்
அதில் அதுக்குள்ளே இருக்கும். இதவே இதை பிடிங்கி வேறு பக்கம் வைக்கலாம், இது வரும், நல்லா வரும் கீரை.
சரி சரி சரி.
நம்ம எதுவுமே கெமிக்கல் உரம் போடாமல் இயற்கை உரம் தானே போடுறோம்.
ம்
அதனால் சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அம்மா, இப்போ இந்த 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 மரத்தை பத்தி சொல்லுங்களேன் சமீராக்கு.
இந்த மரத்துக்கு ஒரு வரலாறே இருக்குது.
என்னது சொல்லுங்க, எனக்கு தெரியும்.
இந்த மரம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி இது லீவுக்கு வந்தப்போ மக உள்ள பேத்தி இது சமீரா.
ஆனா என்னன்னு. யார் வந்தா லீவுக்கு? யாரு?
சமீராவும் சாஃபியும் ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு மரம்.
சமீரா, நீ வச்ச மரம்
இது சமீரா, அங்கிட்ட ஒரு மரம் இருக்குது, அது சாஃபி.
எங்க? அது சாஃபி மரத்தை காமி.
அது கொஞ்சம் அது பிடுங்கி திரும்ப நட்டு வச்சிருக்காங்களா, கொஞ்சம் வாடி இருக்கு. இனி அது நல்லா வந்துடும்.
ஆ, இது சமீரா வச்ச மரமா?
இது சமீரா வச்ச மரம் நிறையா பெருசு, கொப்பு கொப்பாக ஒடிச்சு எடுத்தாச்சு.
ஆ
ஒரு பத்து பதினஞ்சு முருங்கைக்காய் இதில் தான் சா காய்ச்சிச்சு சமீரா வச்ச மரத்தில்.
ஆ
இப்போ திரும்ப வெட்டி விட்டு திரும்ப வச்சிருக்குது.
ஆ
அதனால் இது கொஞ்சம் அவள் இப்போ தான் திரும்ப தழுக்குது.
சரி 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 சரி.
இது இது இதுக்கு வயசு வந்து ரெண்டே முக்கால் வயசு ஆக போகுது.
ரெண்டே முக்கா வயசு. ஆ
பிப்ரவரியில் வச்சது இது. போன பிப்ரவரி ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி பிப்ரவரியில் வச்சது.
ஆ அப்ப இது வந்து சாஃபி வச்ச மரம் கரெக்டாமா?
இது சாஃபி வச்ச முருங்கை மரம்.
முருங்கை மரம். அந்த சமீரா வச்ச முருங்கை மரம்.
இது திரும்ப அதாவது சின்னதுல இருந்துச்சு, இப்போ பெருசுல வச்சு இப்போ மூணு நாள் தான் ஆகுது. அதனால கொஞ்சம் வாடி பழுத்திருக்கு.
ஆ
இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் ஆச்சுன்னா அது அப்படியே உதிர்ந்துட்டு நல்லா தழுத்துரும்.
வந்துடும். ஆ சூப்பரா இருக்கு.
இது வந்து இது வந்து பச்சை கத்திரிக்காய்.
இது வந்து வெள்ளை கத்திரிக்காய். இது வந்து வெள்ளை கத்திரிக்காய்.
அது இருக்குல்ல?
இது இருக்குது.
ஆ இந்த
இதே மாதிரி புளு கத்திரிக்காய், உருண்டை கத்திரிக்காய், அஞ்சு வகை கத்திரிக்காய் ஃபுல்லாக.
ம் ம்
இந்த இது வெள்ளை கத்திரிக்காய்.
ஆ ஆனா எப்பவும் வந்துட்டே இருக்குமா உங்களுக்கு?
அந்த
இல்ல இல்ல இல்லம்மா, சீசன் இருக்கா இல்ல எப்படின்னு கேக்குறேன்.
செடி இருந்தால் வந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று ரெண்டாக வந்துட்டு அப்படிலாம் இல்லை, எப்போ உண்டுனாலும் கத்திரிக்காய் செடி வரும்.
வந்துட்டே இருக்குமா?
ஆமாம், வெண்டைக்காயும் அதே போல் தான் வரும்.
வெண்டைக்காய் சூப்பரா இருக்குமா?
ஆமாம், அந்த டேஸ்ட்டாகவும் இருக்கும் வெண்டைக்காய்.
இல்ல இந்த ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு இருக்குது.
இப்போ வெண்டைக்காயில் ஆறு வச்சுருந்தேன், அதெல்லாம் எடுத்துட்டு இப்போ ஆடிக்கு போடணுன்றக்காண்டி அதெல்லாம் எடுத்தாச்சு.
ஆ இது என்னன்னு சொல்லுங்கம்மா.
இது வந்து பாரிஜாதம்.
அது அம்மா பாரிஜாதம்மா, பாரிஜாதம் இல்ல பாரிஜாதம்.
பாரிஜாத பூ. அதான் பாரிஜாதம், ஏதோ ஒரு ஜாதம். இது இப்போதான் முட்டு விடுது. அதில் ஒன்று ஒன்று கருகிறது. இந்த இருக்குது பூ. மலர்ந்தா சூப்பராக மணக்கும் வாடை.
ஆஹா
இது இது வச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு.
ஆஹா.
இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இப்போ தான் பூ வருது.
இது என்ன கலர்ல இருக்கும்?
ஒயிட் ஒரு மாதிரி மஞ்சள் சந்தன கலர் மாதிரி இருக்க மாதிரி இந்த இந்த இருக்குல்ல, இந்த இந்த அது கீழே விழுந்துருச்சு.
இந்த எங்க சமீரா எங்க இருக்கு சமீரா? அதை எடு. அச்சோ விழுந்துருச்சுமா.
அது வெள்ளரிக்காய்.
அந்த லைன் ஃபுல்லா.
ஆமாம், இங்கேருந்து அங்கே வரைக்கும் அந்த இது வரைக்கும்.
ஆ நல்ல பூ வச்சிருக்கு எல்லாத்துலயும். என்னமா கண்டினியூஸா வரும்ல?
இப்போ ஆமாம், இப்போ இப்போ தான் ஆ அப்படியே பூ பூக்க காய் வரும் வந்துடுச்சு.
ஆக்சுவலி இன்னைக்கு காலையில வெட்டி இருந்திருக்கூடாது, நம்ம அப்படியே இந்த வீடியோல காமிச்சிருந்துருக்கலாம் இல்ல? காலையில நாங்க
இல்லை இல்லை, எல்லாம் அதுலேயும் வரும். அது வேற செடி தானே, இது இப்போ தான் நான் பூக்குது.
இல்லம்மா இப்ப வீடியோ எடுக்கும் போது கட் பண்ணி இருந்திருக்கலாம், அழகா இருந்திருந்திருக்கும் இல்ல?
ஆ இது வந்து முல்லைப்பூ. இதுவும் மொதல் ஃபஸ்ட்டு சிறுசில் தான் வச்சுருந்தது. இது இப்போ பெருசில் எடுத்து வச்சுக்கோங்க.
ஆ
இதை இருக்குல்ல, ஒரு இதுக்கு எப்படி ஒரு பத்து பதினஞ்சு அப்படி முட்டு வரும்.
ஓ
அப்படி அப்படியே பறித்து கட்டினோன்னா குறைஞ்ச ஒரு சின்ன பிள்ளை தலைக்கு வச்சுக்கலாம். ஒரு செடி தான்.
ஆ
ஆ நல்லா வரும். இப்போ இப்போ தான் திரும்ப மழை வரனால திரும்ப வேறு பெருசில் வச்சுருக்கேன் இதை.
சரி சரி.
இது வந்து தோ இது ஓமவல்லி.
ரெண்டு இருக்குல்ல?
ஆமாம், ரெண்டு இருக்குது.
இது அப்படியே சாப்பிடலாமா?
அது அப்படியே கழுவிட்டு சாப்பிட்லாம். சளிக்கு இருமலுக்கு எல்லாத்துக்கும் நல்லது தானே. அப்படியே பஜ்ஜி போடுவேன், எல்லாமே செய்யலாம்.
ம் பஜ்ஜியா?
ம் ஆ இதை அப்படியே இலையை எப்படி கிள்ளிட்டு இந்த இப்படி இந்த காம்பு மாதிரியே அப்படி கிள்ளி அப்படியே நம்ம எப்படி பஜ்ஜி போடுறோமோ அதே மாதிரி போட்டால் இலை இலையாக இருக்கும்.
இதுலையா? ஆ
பஜ்ஜி சாப்பிட நல்லாயிருக்கும்.
சாப்பிட்றதுக்கு
சின்ன பிள்ளைங்க வந்து பஜ்ஜின்னு தானே சாப்பிடுங்க, சாப்பிடாத பிள்ளைய கூட இதை சாப்பிட்ரும்.
ட்ரை பண்ணுவோம்.
நாளைக்கே கூட ட்ரை பண்ணி தரேன், நல்லாயிருக்கும்.
ஆ ட்ரை பண்ணிடுவோம்.
ஆனால் இது வந்து மல்லிகைப்பூவு. இப்போ கொஞ்சம் செடி வாடி இதாக இருக்குது, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெட்டி விடணும்.
ம் நிறைய பழுத்துருச்சேம்மா.
இதை அதான் தான் வெட்டணும். வேறு பதியம் போட்டிருக்கேன்.
ஆ
இது தொட் இது வந்து தொட்டி பத்தாதனால அப்படி இருக்குது.
ஆ
இதில் குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஐம்பது பூ நூறு பூ கூட சமயத்தில் பூத்துரும்.
வரும்.
ம் நல்லா பூக்கும், பெருசு பெருசாகவும் இருக்கும் பூ. இப்போ சிறுசாயிடுச்சு.
இதெல்லாம் இங்க சிங்கிள் சிங்கிளா இருக்குல்ல, இதெல்லாம் என்னது? முள்ளு மாதிரி இருக்குது.
இது வந்து தூதுவளை.
தூது வலையா?
சளிக்கு வந்து அந்த ஓமவல்லி, இந்த தூதுவளை, துளசி எல்லாத்தையும் தட்டி போட்டு சின்ன பிள்ளையிலேருந்து யாருக்கு வேணால் ஊற்றலாம்.
ஆ ஆ
ஆ எந்த பிள்ளையும் பார்க்கல, சின்ன பிள்ளையா இருந்தாலுமே சால இது ஹசனாலேருந்து ஊற்றி விட்டுறது.
ம்
நல்லா கேட்கும், நல்லாவும் இருக்கும். இதில் வந்து ரசம் வச்சோம்னா இதில் ஒரு பத்து இலையை பிடிங்கி ரசத்தில் மல்லித்தலை மாதிரியே இதையும் அரிஞ்சு போட்டு விட்டுரு.
அப்படியா?
ரோஸ் தான் இதுவும். ஆனால் இது வந்து நல்லா டார்க் கலர். நல்லா ஒரு பூ பூத்தாலும் நல்லா அவ்வளோ பெருசு பூக்கும், பெருசாக பூக்கும்.
பன்னீர் ரோஸ் டார்க். இந்த சைடு ஃபுல்லா இருக்க ஃபுல்லா செம்பருத்தி இல்ல?
ஆ இது ஃபுல்லாக செம்பருத்தி. இதில் வந்து மூணு க மூணு செம்பருத்தி இருக்குது.
ஆ
ஒன்று வந்து எல்லாமே நாட்டு செம்பருத்தி தான். ஆனாலும் இது நாட்டு செம்பருத்தி, அது வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். எதில் அந்த இதில் இந்த இதில் லைட்டாக லேசாக இருக்கும்.
ஆ இது எல்லாத்தையும் காலையிலே புடுங்கியாச்சு நம்ம.
ஆமாம், அது இது ஃபுல்லாக எல்லாமே எடுத்து அழகாக ஜூஸ் போட்டுறது. பத்து பூ பாஞ்சு பூ பூனாலும் சரி.
நான் ஜூஸ் ரெசிபியை நான் ஆல்ரெடி போட்டாச்சு. கூல் டவுன் ஆறக்கா வெயிட் பண்றேன். கண்டிப்பா உங்களுக்கு ஷார்ட்ஸ்ல ஷேர் பண்றேன். சொல்லுங்க, இது என்னது?
மொட்டு ஜாதி பூ.
நல்லா மணமா இருக்குமே. அதான் இந்த இதுல கூட மொட்டு வருது இல்ல?
ஆ கரெக்டாக இதுக்கு நாலரை வயசாச்சு.
நாலரை வயசு. அது எப்படி ஞாபகம் வச்சிருக்கீங்க நாலரை வயசுன்னு?
யா இது ஃபஸ்ட்டு யாசர் வந்தப்போ வாங்கி வச்சது.
ஆ பின்னாடி கத்தாழையும், ஆனா கத்தாழையும் மத்ததும் சேர்த்து வச்சிருக்கீங்க, அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
இது இல்லை, அது தானாக விதை விழுந்து விழுந்து வர்றது.
ஆ அப்படியா?
சம்சா வந்து அது வந்து எங்கே விழுந்தாலும் விதை வந்துடும். அதுவும் துளசியும்.
ஆ நல்லா இருக்குமா, சூப்பரா இருக்குல்ல. இது கருகாப்பில என்னவா?
இது கருவேப்பிலை நல்லா வரும்.
ஆ ஆ
தேவைன்னா ப- பறிச்சுக்கிறது. இந்த ஏதாவது த பச்சையாக சாப்பிட்றது, அப்புறம் வந்து இட்லி பொடிக்கு இந்த மாதிரி நம்ம ஏதாவது வீட்டில் எல்லாம் அதிகமாக சாப்பிட்றதுக்கு இதை பறிச்சுக்கிறது.
ம் ம் ம்
தாளிக்க கொள்றதுக்குன்னா விலைக்கு வாங்கிடுவேன்.
சரி சரி, பத்தாதுல்ல.
ஆ பத்தாதுல்ல அதுக்கா. இது தானாக வந்திருக்கு.
எனக்கு எனக்கு சுண்டக்காய் ரொம்ப பிடிக்குமா. அங்கே நாங்கள் துபாயில் ஒரு சின்ன பாக்ஸ் கிடைக்கும், எங்களுக்கு கிடைக்காமலாம் இல்லை.
ஆ
பட் வீட்டு மாடியில் இருக்கும் சூப்பராக இருக்குல்ல.
ஆ ஆ இது கொத்து கொத்தாக இருக்கும். இது இந்த இருக்குல்ல, நல்லா இருக்கும்.
இந்த இது இருக்கு பாருங்களேன், இங்க பாரு சமீரா, காமி சமீரா, இதெல்லாம் இன்னும் இது வளரணும் இல்ல?
ஆமாம், இது சும்மா தானாக வந்துருச்சு இந்த செடி.
ஆ
சரி இருக்கட்டுமேன்னு விட்டுருக்கேன், சும்மா இருக்கட்டும் பார்ப்போம் அப்படின்ட்டு.
ம்
நல்லா குறைஞ்சது இப்படி பிடுங்குனா ஒரு நூறு நூற்றம்பது அவ்வளோ காய் இருக்கிற அளவுக்கு இருக்கும்.
எல்லா டைமும் வருமா?
கீழே கீழே ஆ எப்போல்லாம் பூ பூக்குதோ அப்போல்லாம் வந்துகிட்டே தான் இருக்கும். கீழே வச்சுருந்தேன் அந்த செடி. ஆனால் இது வந்து அது கொஞ்சம் இதாயிடுச்சு.
ம் இதை சொல்லுங்க.
இது நல்லா வரும். இது ஃபுல்லாக இது ஃபுல்லாக கத்திரிக்காய்மா.
ஓகே
அது ஃபுல்லாக எல்லா கலரும் எல்லா கத்திரிக்காயுமே கலந்துருக்குது.
ஓகே.
இது எல்லாம் நிறைய கத்திரிக்காய் செடி தான்.
இந்த சைடு ஃபுல்லா வெள்ளரிக்காய்.
இந்த இது ஃபுல்லாக வெள்ளரிக்காய், அந்த லாஸ்ட்டு ரோஜாப்பூ.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
அதாவது இந்த கத்திரிக்காயெல்லாம் இப்போ எடுத்துருவேன். எடுத்துட்டு வேறு புதுசு போடுறதுக்காண்டிதான் வச்சுருக்குது.
ஆ
பிள்ளைங்க ஊர்லேருந்து துபாயிலேருந்து வர்றதுனால சரி காமிச்சிட்டு பிள்ளைங்க இதுதான் இந்த செடி தான் காய்க்குதுன்னு பார்த்துக்கட்டுன்றதுக்காக வேண்டி வச்சிருக்கேன்.
ம் ம்
இனி இதை எடுத்துட்டு புது செடி போட்டுருவேன். எல்லாருமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இனி புதுசு போட்டுருவேன்.
ம் சரி. இது வந்து வீட்ல இருந்து இந்த சைடுல இருந்து அப்படியே கிச்சன்ல இருந்து வந்தா இங்க இருக்கும் அப்படியே.
ஃபுல்லாக எல்லாமே கத் கத்திரிக்காய், செம்பருத்தி பூ, மொ முடக்கத்தான் இந்த இந்த பக்கம் இருக்குது.
இதுவும் கத்திரிக்காய் வெள்ளரிக்காய் என்னம்மா? அப்புறம் வந்து இது முடக்கத்தான், முடக்கத்தான் இருக்குல்ல? ஆ
அது வந்து சம்சா. அந்த பக்கத்தில் வந்து இது பிரண்டை.
பெரண்டை, அது முடக்கத்தான்ட்டேன் நான் தான். பெரண்டை இருக்கு.
ம் பிரண்டை
ஓகே ஓகே. எங்க ஊர்ல இருந்துகிட்டே அப்படியே கொடைக்கானல் கிளைமேட் அப்படியே அழகா பாத்துருவோம். இப்ப எப்படி மாறுது கிளைமேட் சொல்லுமா, நீ சொல்லுமா.
சூப்பராக மழை இப்படியே பேஞ்சிட்டு இருக்கு. சாரல் விழுந்துக்கிட்டே இருக்குது. அங்கே நம்ம ஊரில் விழுந்துச்சுனாவே அங்கே மழை பெய்யுதுன்னு அர்த்தம்.
ஆ இன்னைக்கு காலையில மழை பெஞ்சிச்சு.
அந்த டவர் இருக்குல்ல, ஆமாம், அதை அந்த டிவி டவர் அது அங்கே அந்த
டவர் தெரியுதா இப்போ? எங்க? ஆ ஓ எஸ் எஸ் சமீரா காமியாது, அதுதான் டவர். என்னம்மா?
நெக்ஸ்ட்டுக்கு ஊட அப்படியே இருக்கு பார்த்தியா, அது டவரு.
ஆ ஆ
அப்படியே அந்த பக்கம் வரிசையா தெரிகிற மரம் ஃபுல்லா அந்த கொடைக்கானல் ரோடு.
ரோடு. ஆ
அது அந்த வழி வந்தா இது கொடைக்கானல் மேலே மே இது அந்த லேக்கெல்லாம் தாண்டி இருக்க இடம்.
ஆ
இதுக்கு அப்படியே கீழே இப்படியே போனால், இப்படியே அப்படியே கீழே போனால் இதில் தான் பள்ளங்கி பூம்பாறை எல்லாமே இந்த பள்ளத்துக்குள்ளே இருக்குது. பள்ளத்துக்குள்ளே மிஸ்ட்டு நிறையா இருக்குது பார்த்தியா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த இடம் தான் அந்த பள்ளம்.
அது என்ன மலை?
அது வந்து முருங்கை மலை,
இங்கிட்டு இருக்கிறது வந்து கொடைக்கானல் மலை. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இங்கிட்டு இருக்கிறது வந்து முருங்கை மலை.
முருங்கை மலை கும்பக்கரை சைடு.
ஆ
அப்படியே கீழே நேராக ஸ்ட்ரைட்டாக போனால் கும்பக்கரை, இது ரைட் சைடு திரும்பிடும்.
ஆ ஆ
அப்படியே உள்ளே போனால் நல்ல பூஞ்சோலை காடு கரை.
இதெல்லாம் டூரிஸ்ட் பிளேஸ். என்னம்மா நம்ம ஊர்ல இருக்க கும்பக்கரை, சோத்துப்பாறை, வைகடாமெல்லாம் டூரிஸ்ட் பிளேஸ்.
ஆ ஆ நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
கண்டிப்பா வந்து ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். இந்த சங்குப்பூ விதை எனக்கு கொடுத்து விட்டீங்க துபாய்க்கு, ஞாபகம் இருக்கா? ஆனா போட்டேன், எனக்கு வரவே இல்லை.
ஆமாம் ஆமாம்.
இந்தா அங்க இருக்குது சங்குப்பூல.
ஏன் வரல?
என்னாச்சு? என்னது
சங்குப்பூ வந்து ப்ரெஷருக்கு நல்லதுமா.
டீ போட்டு குடிக்கலாம் இல்ல ஜூஸ் இல்ல?
ஜூஸ் ஜூஸுன்னு விட அப்படியே சுடுதண்ணியில் அப்படியே போட்டோன்னே அப்படியே கலர் நீல கலர் ஆயிரும். இந்த ஃபுல்லாக இந்த கலர் ஃபுல்லாக இறங்கிரும்.
ஆ ஆ
அப்படியே வடிகட்டி எடுத்துக்கிட்டு அதில் ஒரு அஞ்சாறு சொட்டு எலுமிச்சம்பழம் சாறை விட்டோம்னா ஃபஸ்ட்டு இருக்க கலரை விட அப்படியே கலர் சேஞ்ச் ஆயிரும்.
ம் இதுக்குள்ள விதை இருக்குல்ல?
ஆமாம், அப்படி சேஞ்ச் ஆயிரும்.
ஆ
இந்த இது அப்படியே தூக்கி குடிக்கலாம், ஒன்றுமே செய்யாது, நல்லாயிருக்கும்.
ம்
வேணும்னா கொஞ்சம் பிடிக்காதவங்க கொஞ்சம் நாட்டு சக்கரை கூட போட்டு கலக்கி குடிச்சிக்கலாம்.
ம்
ஆனால் நல்லாயிருக்கும். இது அப்படியே இதுதான் மெயினாக. இப்போ வந்து இந்த செடி லைட்டாக இது வாடிடுச்சு. ஒரு இது வந்து பெரண்டமா துவையல் அரைக்கலாம்.
இதை பத்தி சொல்லுங்களேன். ஆ கீழே ஒரு கொடி பெருசா தொங்குது இல்ல பின்னாடி கீழே.
ஆ அது நல்லா பெருசாக தொங்கும். நான் இப்போ தான் நான் இப்போ மழை பெய்யறனால அப்படியே இந்த அப்படியே முளைச்சி போய்கிட்டே இருக்கும் வரிசையாக.
ம் இங்க காமிங்க, இதை தள்ளுங்க, இங்க காமிங்க, கையெடுங்க. இங்க இருந்து இப்படியே போதா? இது எத்தனை நாளைக்கு கூட உடைக்கலாம்?
ஆமாம், அப்படி ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை எடுப்பேன் நான்.
ஆ இது அப்படியே எடுத்து துவையலோ இல்லைன்னா
ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் கரெக்டாக இருக்கும். துவையல் இல்லைன்னா புளிக்குழம்பு மாதிரி வத்தல் குழம்பு வைக்கிறோம்ல, வத்தல் குழம்பு மாதிரி உடச்சி போட்டு அது மாதிரி கூட தாளித்து வச்சுக்கலாம்.
அது மாதிரி வச்சுக்கலாம். ம் வச்சுக்கிறேன்.
மண்புழுமா இது வந்து செடியில் இருந்தால் இதுவே உரம்தான்.
அப்பாடி அப்பா, கையில் வேறு வச்சிருக்காதா நீ? ஏம்மா
ஏன் அதுக்கு என்ன செய்ய முடியும்? கையில் அள்ளியே பார்ப்போமே, ஒன்றும் செய்யாதுல்ல.
ம்
இதுதான் உழவனின் நண்பன்.
அப்பா,
இதனால் வெளியில் வந்துடும் சமயத்தில்.
ஃபுல்லாக தொட்டி விட்டு வெளியவா?
அந்த மலைக்கு மண்ணை தேடி வெளியே வர்றது. அப்புறம் திரும்ப அது ஏதாவது ஊறிச்சுன்னா அப்புறம் நான் பிறக்கி பிறக்கி உள்ளே போட்டு விட்றது.
ம்
இதை இது வந்து நல்லா நிறைய இருக்கும்.
சப்பா.
அதை அதுலேயே உரம் வச்சோம்னா திரும்ப நல்லா நிறையா வந்துடும் மண்புழு. இது இருந்துச்சுனாவே உரம் கூட தேவையில்லை.
ஃபஸ்ட் டைமாக லைவ் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். Because செடியை பற்றி எல்லா டீட்டெயில்ஸ் என்கிட்ட சொன்னாலும் திருப்பி அதை சொல்கிறதுக்கு பாதி தான் மறந்துடுவேன். ஸோ என்ன சவுண்ட் வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு லைவ் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அத்தனை பேத்துக்கும் thank you. Next ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வந்து கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.